திருமண வரம் மற்றும் குழந்தை வரம் தரும் திவ்ய திருக்கல்யாண மாதா திருத்தல பெருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திருவிழாவினுடைய முத்தாய்ப்பாக பனிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணிக்கு ஊர் மக்கள் அனைவரும் திருக்கல்யாண தாயை நோக்கிய நிச்சயதார்த்த பவனி, அதனைத் தொடர்ந்து திருக்கல்யாண தாய்க்கு பொன் மகுடம் சூட்டுதல், அதனைத் தொடர்ந்து திருக்கல்யாண தாயின் திருமண அறிக்கை திருப்பலியானது நடைபெறும். திருவிழாவினுடைய தொடக்கமாக பதினான்கு ஒன்று செவ்வாய்க்கிழமை அன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு அன்னையினுடைய திருக்கொடியேற்றத்தோடு திருவிழா இனிதே தொடங்குகிறது. இருபத்தி இரண்டு அன்று திருவிழாவினுடைய முத்தாய்ப்பாக அண்டி வருவோருக்கெல்லாம் அருள் வரங்களை அள்ளித்தரும் அமுத சுரபியாய் அருள் தரும் இமயமாய் உயர்ந்து நிற்கக்கூடிய திருக்கல்யாண தாயினுடைய சிங்கார தேர்ப்பவனி மாலை ஆறு மணிக்கு நடைபெறும். அதனைத் தொடர்ந்து நமது மறைமாவட்ட ஆயர் மேதகு ஸ்டீபன் அவர்களுடைய தலைமையில் திருவிழா மாலை ஆராதனை நடைபெறும். திருவிழாவினுடைய மிக மகிழ்ச்சியான நிகழ்வாக பெருவிழா திருப்பலியானது இருபத்தி மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஆறு முப்பது மணிக்கு நம்முடைய மறைமாவட்ட ஆயர் மேதகு ஸ்டீபன் அவர்களுடைய தலைமையில் நடைபெற இருக்கிறது. அன்று மாலையில் ஐந்து முப்பது மணிக்கு திருக்கல்யாண தாயினுடைய சிங்கார தேர்ப்பவனி நடைபெறும். அதனைத் தொடர்ந்து தேரடியிலே நற்கருணை ஆசிரோடு நாம் திருவிழாவை நிறைவு செய்கிறோம். திருக்கல்யாண தாயினுடைய அன்பு பிள்ளைகளை திருமண வரம் வேண்டுவோர், குழந்தை பாக்கியத்திற்காக வேண்டுவோர், குடும்ப சமாதானத்திற்காக திருக்கல்யாண தாயை நாடி வரக்கூடிய அன்னையினுடைய அன்பு பிள்ளைகள், இன்னும் உடல் உள்ள ஆன்ம சுகத்திற்காக அன்னையை தேடக்கூடிய பிள்ளைகள் இந்த திருவிழா காலங்களில் திருக்கல்யாண தாயினுடைய அனைத்து திருநிகழ்வுகளிலும் பங்கெடுத்து அன்னையினுடைய வல்லமைமிக்க பரிந்துரையால் இறை அருளையும் இறை ஆசிரையும் பெற்றுச் செல்ல உங்கள் அனைவரையும் இதயம் திறந்து அழைக்கும் பாசத்திற்குரிய திருத்தல தந்தை, தூய அன்னாள் சபை அருட்சகோதரிகள், பங்கு மேய்ப்பு பணிக்குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள், பொத்தக்காலன்விளை.